கணிதம் பயிற்சி 4.1 இருக்க 10வது சம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 14% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம் காண்க. இதுதான் கொஷின். நம்ம ஆன்சர் பார்க்கலாம். கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? மாணவ மாணவிகளின் விகிதம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5:3 கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் கூட்டினோன்னா எவ்வளோ? 8. இதில் மாணவர்கள் எத்தனை? 5. மாணவிகள் எத்தனை? 3. ஓகேவா? அதில் 16% மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 16%. அப்போ இதில் வந்து எத்தனை? 5% வந்து எவ்வளோ மாணவர்கள்? 3 தான் வந்து மாணவிகள். அப்போ 8ல் 5 பேர் மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை இன்ட்டு எத்தனை பேர், எத்தனை சதவீதம்? 16%. சதவீதம் அப்படின்றதுனால எத்தனை? 100. இப்போ 16 டிவைடட் பை 100. ஓகே, இப்போ இதை அடிக்கலாமா? இங்கே வந்து என்ன பண்ணலாம்? ஓர் 8 8, ஈரெட்டு 16, ஓர் அஞ்சு 5, ஈரஞ்சு 10, இந்த 0 அப்படியே வரும். ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2 0, 1/10. இதுக்கான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது 8% மாணவிகள் தேர்ச்சி பெறவில்லை. அப்போ இந்த 5:3ல் 3 பேர், 3ன்றது என்னது? மாணவிகளா? அப்போ 8ல் 3 பேர். ஓகே, இன்ட்டு 8%, 8 டிவைடட் பை 100. இந்த 8க்கு இந்த 8க்கு கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குது? 3 டிவைடட் பை 100. ஓகேவா? இப்போ இங்கே 16 பேர் 1/10, 8 பேர் 3/100. இப்போ தேர்ச்சி பெறாத மொத்த மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை. அப்போ என்ன பண்ணோம்? இந்த ரெண்டுத்தையும் கூட்டம் நமக்கு வந்து என்ன கிடச்சிருமா? தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை. இப்போ 1/10 ப்ளஸ்ஸு 3/100. இப்போ இங்கே 100 இருக்குது, இங்கே 10 இருக்குது, அப்படி தானே? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இங்கே 100 இருக்குது, இங்கே 10 இருக்குது. இங்கே 100 வரணும்னா என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழேயும் 10ஆல் பெருக்கினா நமக்கு கிடச்சிருமா? அப்போ 1/10 இன்ட்டு 10. மேலேயும் கீழே எந்த நம்பரால் பெருக்கிறோமோ அதே நம்பரால் தான் மேலேயும் பெருக்கணும். இங்கே கீழே 10ஆல் பெருக்கணும், நமக்கு 100 கிடைக்குமா? அதே தான் நம்ம மேலேயும் பெருக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? 10 + 3 டிவைடட் பை 100 ஈக்குவல் டு 13 divided by 100. ஓகேவா? 13 டிவைடட் பை 100. இப்போ இங்கே 8% அப்படின்றத நம்ம என்னென்னு எழுதுவோம்? 8/100ன்னு எழுதுவோமா? அப்போ இங்கே 13 டிவைடட் பை 100 நம்ம என்ன எழுதலாம்? 13% எழுதலாமா? எழுதலாமா? ஓகேவா? அப்போ தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம் எவ்வளோ? மொத்தம் 100% தேர்ச்சி விகிதம் இருக்குமா? அதில் 13% வந்து எவ்வளோ? தேர்ச்சி பெறாதவர்கள். அப்போ 100ல் 13% தேர்ச்சி பெறாதவர்கள். அப்போ 100ல் 13 மைனஸ் பண்ணுறது மீதி நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 87%. அப்போ 87 தான் என்னது? தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம். ஓகே.